பாண்டியன் வீட்டில் விருந்து ரெடி பண்ணுறாங்க. கோமதி விருந்துக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சு எல்லா சாப்பாடும் சமைச்சிக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து பழனி நேராக அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க எல்லார்ட்டையும், அக்கா நமக்காக எல்லாருக்கும் விருந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்கான். அதை கேட்ட முத்துவேலு அப்படியே அமைதியாக நிற்கிறாரு. ஆனால் சத்தியவேலுக்கு இதில் துளி கூட இஷ்டம் இல்லை. அந்த ஓடுகாலி பாண்டியன் வீட்டுக்கு நம்ம சோறு திங்க போகணுமா, நம்மளை எவ்வளவு அசிங்கப்படுத்தியிருக்கான், அதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனை பார்த்து கேட்குறாரு. உடனே அவங்க அப்பத்தா குறுக்கே வந்து, ஏ சத்தியவேலு, முத்துவேலு இப்போ தான் சம்மதிச்சிருக்கான், நீ ஏன் மறுபடியும் குட்டையை குழப்புற, காலம் மாறிடுச்சு, அம்மாவுக்காக ஒரு முறை விட்டு கொடுத்து போங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துவேலும் இந்த ஒரு முறை மட்டும்தான், அதுவும் அம்மாவுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சத்தியவேலு செம கோபத்தில் குமார்கிட்ட இதை பற்றி பேசும்போது குமார் அவனோட பங்குக்கு, அப்பா இந்த சாக்கை வச்சுக்கிட்டு எனக்கும் அரசிக்கும் கல்யாணம் பேசி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்ல சத்தியவேலு இன்னும் கடுப்பாகிறாரு. அவனை திட்டி அனுப்பிடுறாரு. அப்போது அங்கே வர சுகன்யாவும், நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணீங்க, இப்போ பாருங்கள் வீட்டுக்கே விருந்துக்கு கூப்பிட்றாங்க, இதெல்லாம் என்னால் சகிச்சிக்க முடியாதுன்னு கோபமாக பேசுகிறாங்க. இதைத்தான் எதிர்பார்த்த சத்தியவேலு, விருந்தை நிறுத்த எனக்கு ஒரு யோசனை இருக்குது, அதை செய்ய நீ தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லி சுகன்யாவை தூண்டி விடுறாரு. சுகன்யா கிட்ட சத்தியவேலு சொல்கிறாரு, நீ நேராக தங்கமயில் வீட்டுக்கு போ, அவங்கள வந்து உசுப்பேத்தி விடு, அவங்கள நேராக கோமதி வீட்டு வாசலில் வந்து நின்னா போதும், அப்புறம் அங்கே பெரிய சண்டையே நடக்கும், விருந்து நின்றுடும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு. சுகன்யாவும் அதே வேகத்தில் தங்கமயில் வீட்டுக்கு போய் பாக்கியத்துக்கிட்டையும் தங்கமயில்கிட்டையும், நீங்கள் இங்கே அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் விருந்து செஞ்சு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் நேராக அவங்க வீட்டு வாசலில் போய் நில்லுங்க, அப்போ தான் பாண்டியன் வேறு வழியே இல்லாமல் உங்களை உள்ளே சேர்த்துப்பாருன்னு சொல்லி தப்பு தப்பாக வழி நடத்துகிறாங்க. இதை கேட்ட பாக்கியமும் தங்கமயிலும் கிளம்புறாங்க. ஆனால் இந்த சதி திட்டம் எல்லாத்தையும் பழனி ஒட்டு கேட்டுறாரு. தங்கமயில் ஃபேமிலி அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி குறுக்க போய் நின்று, எங்கே போகிறீங்க, சுகன்யா சொன்னான்னு போகிறீங்களா, நீங்கள் மட்டும் அக்கா வீட்டு வாசலில் வந்து நின்னீங்க அப்படின்னா உங்களை நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன், தங்கமயில் கல்யாணத்தில் சொன்ன போய் கடையில் பணத்தை திருடுனது எல்லாத்தையும் சொல்லி நான் உங்களை உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு பழனி. அதோடு நிற்காம தங்கமயிலை நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்குறாரு. உன்னை பார்த்தா இப்போ எரிச்சலாக தான் வருது, குடும்பத்தையே ஏமாத்திட்டு நீ இன்னும் இப்படி தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு பழனி. கடைசியாக சத்திவேலு வெளியவே நின்றுக்கிட்டு இன்னும் தங்கமயில் குடும்பமே வரல, சண்டை ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லி ஆசையாக காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கே வந்த பழனி, அண்ணே என்ன யாரையாவது எதிர்பார்த்து நிற்கிறீங்களா, கச்சேரிக்கு ஆள் புக் பண்ணது எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு, வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி நக்கலாக கூப்பிட்றாரு. சத்தியவேலுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் பழனி மனசுக்குள்ளே சுகன்யாவும் சின்னண்ணனும் போட்ட திட்டம் எதுவுமே நடக்க விடாமல் என் அக்காவும் மச்சானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே உள்ளே போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.